Hi friends, welcome back to our channel. எல்லோரும் ஹாப்பியாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புறேங்க. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு five different varieties of dosa கண்டிப்பாக ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தினமும் ஒரு தோசையை வந்து ட்ரை பண்ணி என்னென்ன வெரைட்டி தோசைன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை தோசை. நீங்கள் வெயிட் லாஸில் இருந்தாலும் சரி, ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ணாலும் சரி, இந்த தோசை ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. கொஞ்சமாக வந்து கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, அதில் பாதி அளவுக்கு வந்து கொத்தமல்லி, ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சமாக சீரகம், ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. சாப்பாடு வட்டலில் போட்ட உடனே முதல்ல எடுத்து வைக்கிறது பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலை தாங்க. ஆனால் இது போல் அரைச்சி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது வேணான்னு சொல்லி எடுத்து வைக்கவே முடியாது. கிட்ஸுக்கு நம்ம கருவேப்பிலை தோசை தான் சாப்பிடணுன்னே தெரியாமல் விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தோசை வறுத்துடலாங்க. டேஸ்ட் வந்து அவ்வளோ அருமையாக இருக்குங்க. மனமுமே வந்து தோசை வெந்து வரும்போது அருமையாக இருக்கும். தோசையை நான் அடிக்கடி எடுத்துக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நல்லாவே ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகிருக்குதுங்க. வெயிட் லாஸ்க்காக கருவேப்பிலை ஜூஸ்லாம் எடுத்துக்கும் போது பார்த்திங்கன்னா அல்சர் ப்ராப்ளம் வரக்கு சான்ஸ் இருக்குங்க. ஆனால் இது போல் அரைச்சி தோசை மாவில் கலந்து தோசை ஊற்றும் போது எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. நமக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு வந்து ரெகுலராக நம்ம தினம் சாப்பிட்ற தோசை கூடயே சேர்ந்து உள்ளே போயிருங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக ஆயில் விட்டு ஒரு மூடி வச்சு நான் ஒன் சைடாக வேக வச்சு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா ரெண்டு சைடு கூட திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ சூப்பராக முருகலான வந்து கருவேப்பிலை தோசை ரெடி ஆயிருச்சுங்க. இது வெந்து வரும்போது மனம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதுக்கு தேங்காய் சட்னியுமே செம்ம காம்பினேஷனாக இருக்கும். எனக்கு கரெக்டாக அம்மா வெங்காய சட்னி ஆட்டியிருந்தாங்க. அதை வச்சு தான் சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அடுத்த என்ன தோசைன்னு பார்த்துடலாம் வாங்க. கார தோசை எல்லாத்துக்குமே ரொம்பவே வந்து ஃபேவரட்டாக தாங்க இருக்கும். செய்கிறது ரொம்பவே சிம்பிள் தான். ஒரு சின்ன சைஸ் தக்காளி, ரெண்டு வரமிளகாய் வந்து நல்லா சுடுதண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கலாங்க. ஒரு கால் மணி நேரம் இது ஊறினாலே போதும். இது ஓரமாக ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிக்சர் ஜாரில் ஒரு அஞ்சாறு பல் சின்ன வெங்காயம், நாலு பல் பூண்டு, சுடுதண்ணியில் ஊற வச்சுருந்த மிளகா, அப்புறம் அந்த தக்காளி தக்காளி வந்து இது போல் அரிஞ்சிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு காட்டாமல் விட்டேன். அப்போ தான் வந்து சீக்கிரம் வந்து அந்த சுடுதண்ணிக்கே லைட்டாக வெந்து வரும். இது கூட கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ சூப்பராக அந்த பேஸ்ட் ரெடி ஆயிருச்சு. இதை வந்து அப்படியே தாளிக்காமல் டைரெக்டாக கூட தோசையில் ஊற்றலாம். நம்ம எண்ணெய் ஊற்றி தாளிச்சிட்டோம் அப்படின்னா இன்னுமே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா தண்ணி வந்து வற்றி நல்லா தொக்கு மாதிரி வர மாதிரி நம்ம வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆச்சுங்க எனக்கு. அவ்வளோதாங்க, கார தோசைக்கு தேவையான கார சட்னி வந்து ரெடி ஆயிருச்சு. இதை வந்து நீங்கள் அதிகமாக செஞ்சு ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எப்பயும் போல் தோசை ஊற்றிட்டு லைட்டாக மாவு மேலே வெந்ததுக்கப்புறம் இந்த சட்னியை போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு மேலே நீங்கள் பெரிய வெங்காயம் கூட நான் அரிஞ்சு போட்டாலும் இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். முட்டையை கூட நீங்கள் உடச்சி ஊற்றி சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். மூடி வச்சு எடுத்து நல்லா முருகலாக கார தோசை ரெடி ஆயிருச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. எப்பயும் ஒரே மாதிரி நார்மல் தோசையை சுட்டு போர் அடிக்காமல் தினமும் இது போல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இல்லை போய் கடையில் சாப்பிட்ணும் அப்படிங்கிற தாட்டுமே வராதுங்க. இப்போ அந்த சுட சுட காரா தோசை கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. மறக்காமல் அந்த கார தோசை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து என்ன தோசைன்னு வாங்க பார்க்கலாம்.
டேஸ்டியான dosai இருக்குது. ஒரு கேரட்டை வந்து துருவி வச்சுருக்கிறேங்க. இப்போ எப்பயும் போல் வந்து dosa மாவு ஊற்றி dosai வாத்துக்கலாம். கேரட்டு, பெப்பர், அப்புறம் கொத்தமல்லி தழை, இந்த மூணு பொருள் இருந்தால் போதுங்க. பார்க்குறதுக்கு சாதாரண இன்க்ரீடியன்ஸாக தாங்க இருக்கும். டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம துருவி வச்சுருக்கிற கேரட்டை இது போல் dosai மேலே வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. கூடவே வந்து கொத்தமல்லியும் போட்டுக்கலாங்க. கேரட் dosai மட்டும் வெறுமனே செஞ்சோம்னா லைட்டாக இனிக்கிற மாதிரி இருக்குங்க. அதுவே இது போல் பெப்பர் நிறையா தூவி போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இது கூட வந்து நான் நெய்யும் போட்டிருக்கிறேன். இந்த கேரட் பெப்பர் தோசைக்கு எண்ணெயை விட நெய் ஊற்றினா தாங்க டேஸ்ட் வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது. போதும் போதுங்கிற அளவுக்கு நிறையாவே பெப்பர் ஆட் பண்ணிடலாங்க. நல்லா அந்த கேரட்டோட ஸ்வீட்டும் பெப்பரோட காரமும் பேலன்ஸ்டாகி வரும்போது dosai வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டு எடுத்தோம் அப்படின்னா முறுமுறுன்னு கேரட் பெப்பர் dosai ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோ மணமாக இருக்குங்க. இது கரெக்டாக அந்த அன்னைக்கு வந்து அம்மா வெங்காய புளி சட்னி செஞ்சுருந்தாங்க. தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருந்தது. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு கொடுத்து பாராட்டு வாங்குறதுக்கு ரெடியாக இருங்க. கிட்ஸ் வந்து நார்மலாக கேரட் மட்டும் போட்டு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வாரத்தில் ரெண்டு மூணு டைம் செஞ்சு கொடுக்கலாங்க. விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து என்ன தோசைன்னு பார்க்கலாம் வாங்க. ஹெல்த்தியான பன்னீர் dosai தாங்க செய்ய போகிறோம். பன்னீர் வந்து நல்லதுன்னு தெரிஞ்சாலும் குழந்தைங்க நிறைய பேர் சாப்பிட்றதில்ல, ஏன் பெரியவங்களே சாப்பிட்றதில்ல. இது போல் செஞ்சு பாருங்கள், எல்லோரும் வேணும் வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறேங்க. இது நல்லா கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். எப்போ பன்னீர் செஞ்சாலுமே இந்த dosai வந்து செய்யாமல் இருக்க மாட்டேன். எங்களுக்குலாம் வந்து அவ்வளோ ஃபேவரேட்டுங்க. இப்போ கொஞ்சமாக சீரகம் போட்டு ஒரு தக்காளி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேங்க. ஆட் பண்ணி உப்பு போட்டுங்க. அப்போ தான் தக்காளி சீக்கிரம் வணங்கி வரும். தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அது கூட மசாலாக்கெல்லாம் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக சிக்கன் மசாலா ஆட் பண்ணியிருக்கேங்க. அது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுருங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். வேறு என்ன தான் நம்ம வகையாக செஞ்சு போட்டாலும் dosai தாங்க எல்லாத்தோட ஃபேவரேட்டாக இருக்குது. அதை ஒரே மாதிரி செய்யாமல் இது போல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவே எக்ஸைட் ஆயிடுவாங்க. இப்போ வந்து நல்லா தண்ணியில் வச்ச வாசம்லாம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம உளுத்தி வச்சுருக்கிற பன்னீரே இது கூட போட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு போடும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இது போல் வதக்கி விட்டீங்க அப்படின்னா கரெக்டான பதத்துக்கு வந்து சேர்ந்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. பன்னீர் மசாலா ரெடி ஆயிருச்சுங்க. அப்புறம் தோசைக்கல் வச்சு எப்பயும் போல் dosai வாத்துக்கோங்க. கொஞ்சம் dosai வந்து நல்லா மேலே வந்து லைட்டாக வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கூட பட்டர் அப்ளை பண்ணிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றுறோட இந்த பன்னீர் மசாலா தோசைக்கு வந்து பட்டர் அப்ளை பண்ணால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பட் ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணுன்னா ஆயில் கூட அப்ளை பண்ணிக்கலாங்க. நம்ம செஞ்சு வச்சுருக்கிற இந்த பன்னீர் மசாலாவை இது போல் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. மூடி வச்சு ஒரு நிமிஷம் கழித்து எடுத்தோம்னா நல்லா முருகலான பன்னீர் மசாலா dosai ரெடி ஆயிருச்சுங்க. எப்பயுமே மடிக்கிறது வந்து இது போல் ஸ்டஃபிங் தோசைக்கெலாம் இது மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் மடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா அப்போ தான் எந்த இடத்துலேருந்து dosai எடுத்து சாப்பிட்டாலும் எல்லா இடத்துலையும் நமக்கு வந்து ஸ்டஃபிங்ஸ் வரும். ஹெல்த்தி ப்ரோட்டீன் ரிச் தோசையை உங்கள் டயட்டில் வாரத்தில் ரெண்டு வாரமாவது ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து என்ன தோசைன்னு பார்த்துடலாம் வாங்க.
முருங்கை பொடி தோசை கண்டிப்பாக எல்லோரும் செஞ்சு பார்க்க வேண்டிய தோசைங்க. அதுக்கு வந்து முருங்கைத்தழையை நல்லா காய வச்சு எடுத்துருக்கிறேங்க நிழல்ல. அது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு கப் அளவுக்கு உளுந்து போட்டிருக்கிறேன். அது நல்லா கொஞ்சம் வறுபட்டு வந்ததுக்கப்புறம் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்புங்க. இது ரெண்டையும் போட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் இந்த அளவுக்கு வறுத்துருங்க. இப்போ ஒரு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதே கடாயில் ஒரு அஞ்சு போல் வரமிளகா, கொஞ்சமாக வந்து மிளகு, இதை வந்து எண்ணெய் விட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இது கூட நீங்கள் வேணும்னா எள்ளு கூட சேர்க்கலாங்க, ரொம்பவே ஹெல்த்தி தான். லைட்டாக வறுத்த போதுங்க. இது கூட தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கோங்க. கல்லுப்பையும் லைட்டாக இது போல் வறுத்துட்டிங்க அப்படின்னா பொடி பண்ணும்போது ஈவனாக வந்து சால்ட் வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற முருங்கை தலையும் போட்டு நல்லா இது போல் வறுத்துக்கலாம். லைட்டாக இப்படி பண்ணாலே போதும், நல்லா முருங்கைத்தழை கிறிஸ்பியாகி வந்துருங்க. அதுக்கப்புறம் இதையுமே இன்னொரு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும் எல்லாமே. முருங்கைப்பொடி தோசை இருக்குது. இந்த பொடியை அரைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா இது வந்து மல்டி பர்பஸ் தாங்க. ஏன்னா சாப்பாட்டுக்கும் போட்டு சாப்பிட்லாம், தோசைக்கு இட்லிக்குன்னு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஹெல்த்தியான ஒரு முருங்கைப்பொடி ரெசிபி தான். இதை வந்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து எப்பயும் போல் தோசை வார்த்துட்டு இது மேலே தூவி சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ ஹெல்த்தியான முருங்கைப்பொடி தோசை பட்டுன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. வெயிட் பண்ணாமல் இந்த அஞ்சு வகையான தோசையை ஒவ்வொரு நாளும் செஞ்சு அசத்துங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. இந்த dosa recipe வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. நீ ரெகுலராக வந்து dosa வெரைட்டி வீடியோ வந்து போட போகிறேன். நம்ம சேனலில் நூறு dosa வெரைட்டி அப்லோட் பண்ண போகிறேங்க. So stay tuned. அடுத்து இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Until then, bye from Indhu Gautham.